இறை வணக்கம். ஆதி எனும் பரம்பொருள் மெய்யெழுச்சி பெற்று அணுவென்ற உயிராகி அணுக்கள் கூடி மோதி இணைந்து இயங்குகின்ற நிலைமைக்கேற்ப மூலகங்கள் பலவாகி அவை இணைந்து பேதித்த அண்ட கோடிகளாய் மற்றும் பிறப்பிறை படை உணர்தல் இயக்கமாகி நீதிநெறி உணர் மாந்தராகி வாழும் நிலையுணர்ந்து தொண்டாற்றி இன்பம் காண்போம். குரு வணக்கம். சிந்தையை அடக்கியே சும்மா இருக்கின்ற சீரறியச் செய்த குருவே, அந்த நிலை தனிலறிவு அசைவற்றிருக்க பெரும் ஆனந்தம் பொங்குதங்கே. இந்த பெரும் உலகமிசை எடுத்த பரப்பிகளின் இறுதி பயனாகிய சந்ததமும் என்னை மறவாத சாந்த வாழ்வளித்தோ என் சந்தோஷச் செய்தி இதுவே. வாழ்க வளமுடன். நாடி சுத்தி.
இன்றைய துரிய தவத்தினை சிறப்பாக நமக்காக வழிநடத்திய ஞானாசிரியர் அருள்மிகு செந்தில் சுகுமார் ஐயா அவர்களும், முதலும் அன்பு குடும்பத்தினரும் அருட்பேராக்க வரவும் உடல் நலம் நிறைத்தல் உயர்வு மெய் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். பாடல் பாதை நிறைவு செய்ய ஞான களஞ்சிய கவிக்கு நீங்க விளக்கம் எதுவும் சொல்ல இயலும்னா அதுவும் சொல்லிட்டு அப்படியே பாடல் பாடி நிறைவு செய்யலாம். வாழ்க வளமுடன்.
ஆஹ் இன்றைய ஞான அமைதி இயல்பாகும். அகத்துவமும் அறநெறியும் இணைந்து ஓங்க ஆன்மாவின் வேண்டாத பதிவு நீங்கும். இகத்துறவு அத்தனையும் இனிமை நல்கும். எப்போதும் மன அமைதி இயல்பதாகும். மிக தெளிவு உண்மையுமாம். இந்த உண்மை மீறி எழும் பழவினையில் மறைந்து நிற்கும். தொகுத்துணர்வாம் விரிந்த மனதை தொடர் முயற்சி சுயநிலையாம் மெய்ப்பொருளாய் தன்னே தேரும். இது மகரிஷி, இது ஒரு பலன் மாதிரி நாம நினைச்சுக்கலாம். நாம் அகத்தவமும் அறநெறியும் இணைந்து செய்ய செய்ய ஆன்மாவின் வேண்டாத பதிவு நீங்கும். நம்ம பழைய பதிவுகள் நீங்கி தூய்மையாக குரு நமக்கு காட்டிய வழிதான் தவம் அறநெறியும். நாம நம்ம வாழ்க்கையில சாதாரண வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டே ஒரு துறவு மாதிரி தவமும் அறநெறியும் வழி நடத்த வளர்க்க எப்போதும் மன அமைதி நம்ம ம- நமது மனதில் ஒரு பழக்கமாகிவிடும். தவமும் அறநெறியும் வழி நடக்க நம் பழைய பதிவுகள் நீங்கும். எப்போதும் மனம் ஒரு அமைதி நிலையில் இருக்கும். பாடல்கள் பாடி நிறைவு செய்து கொள்வோம். வேதாத்திரிய பாடல் அடியேன் பாட. வேதாத்திரிய பாடல். போரில்லா நல்லுலகம், பொருள பொருள்துறையில் சமநீதி, நேர்மையான நீதிமுறை, நிலவுலகுக்கோர் ஆட்சி, சீர் செய்த பண்பாடு சிந்தனையோர் வழிவாழ்வு, சிறப்புணர்ந்த பெண் மதிப்பு, தெய்வ நீதி வழிவாழ்தல், தேர் திருவிழா தவிர்த்தல் சிறுவர்களுக்கே விளையாட்டு, செயல் விளைவு உணர்கல்வி, சீர்காந்த நிலை விளக்கம், பார் முழுதும் உணவு நீர் பொதுவாக்கல், பல மதங்கள் பல கடவுள், பழக்கம் ஒழித்து உண்மை ஒன்றை தேர்ந்திடுதல். பிரம்மஞான பாடல். இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்மின்னாம், இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்மின்னாம், நிறைவெளியில் விண் சுழல நெருக்குகின்ற உரசல், நெருக்குகின்ற உரசல், நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம், நிலைவெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம், மறைபொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை, தன் மாத்திரைகள் ஐவகை, மலைக்காதீர்வின் கூட்டம் மாபூதம் ஐந்துமாம், மலைக்காதீர்வின் கூட்டம் மாபூதம் ஐந்துமாம், முறையாய் அக்காந்த அலை மனமாம் உயிர் உடல்களில், மனமாம் உயிர் உடல்களில், மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம், மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம். உலக நல வாழ்த்து. உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும், உழவரெல்லாம் தானியத்தை ஓப்புடனே பெருக்கட்டும், பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும், பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும், கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும், கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும், நலவாழ்வை அளிக்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும், நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும், நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இத்துடன் இன்றைய காலை தவ நிகழ்வு இனிதே நிறைவு பெறுகிறது.